அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவர் மீதும் இறைக்கருணை உண்டாவதாக. அப்துல் அஜீஸ் வாஹிரி வந்திருக்கேன். நான் இன்று ஒரு நூல் குறித்து உங்கள்கிட்ட பேச இருக்கிறேன். மாயப்பசி, முகமது, மாயச்சதுதரம், திருக்குறள், முதல் பெண்கள், கதிராளிகள், அரபு தமிழ், விக்டோரியா. ஓகே, விக்டோரியா வசந்தி முனீஸ் அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தொகுப்பு விக்டோரியா அப்படிங்கிறது. வெளியீடு வந்து கேலக்ஸி புக்ஸ் செல்லர்ஸ் பதிப்பகம் அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு ஏழு கதைகளை கொண்ட ஒரு சிறுகதை தொகுப்பு வசந்தி முனீஸ் அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. சுமார் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு பக்கங்களை உள்ளடக்கியது. ஏழு கதைகள் இருக்குது. நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் வந்து இதனுடைய மதிப்பீடு. இந்த நூல் வெளியீட்டோடு சேர்த்து வெளியீடு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதோடு சேர்த்து வந்து எழுபத்தி ஏழாவது நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க கேலக்ஸி புக்ஸிலிருந்து. சுமார் மதுரை மேலூரை சேர்ந்த கேலக்ஸி புத்தக பதிப்பகம் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்து நூல்களையும் கடந்து அவங்க வந்து பதிப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மிகச்சிறந்த வளர்ச்சி. இலக்கிய வட்டத்திலும் நூல் வாசிப்பு வட்டத்திலும் மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் பெற பெற்றுக்கொண்டே இருக்கிறது. அமீரகங்களிலும் இதனுடைய கிளைகள் இருக்குது. மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பாக நான் இதை வந்து பார்க்குறேன். மேலும் பல நல்ல வளர்ச்சியை காணணும் அப்படிங்கிற நான் வந்து விருப்பப்படுறேன், பிரார்த்தனை செய்கிறேன். இவர் தான் வசந்தி முனீஸ். இவர் தான் வந்து நூலாசிரியர், நூலை தொகுத்தவர், சிறுகதையாசிரியர். ஒரு ஏழு கதை திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரியை சார்ந்த ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறாரு. ஊர் பேர் வந்து எனக்கு சரியாக தெரியலை. பெருவநேரி அப்படின்னு ஒரு இடையில வந்து ஒரு கதையில் வந்து ஒரு பேர் வருது. அநேகமாக அந்த ஊர்க்காராகத்தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய கதைகள் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுடைய வட்டார வழக்கில் இருக்கக்கூடிய கதைகள் ஒன்று. வசந்தி முனீசனுடைய முதல் சிறுகதை தொகுப்பாக வந்து அவர் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனால் இது வந்து முதல் தொகுப்பு போன்று தெரியவில்லை. அவ்வளவு நேர்த்தியாக அவ்வளவு தரத்தோடு வந்து இருக்குது. வட்டார வழக்குகள் குறித்து நாம் வாசிக்கின்ற பொழுது இது எந்த ஊர் வட்டார மொழி என்று தெரிகின்ற பொழுது அந்த கதைகளுக்குள்ளாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்குள்ளாக மிக இலகுவாக வந்து நம்ம உள்ளே வந்துடுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் முதலாவதாக வந்து ஒரு அணிந்துரை வந்து ஒருத்தர் வந்து எழுதியிருக்கிறார். மதியழகன் சுப்பையா என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர் மற்றும் வந்து இயக்குனர், திரைப்பட இயக்குனர் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒரு செய்தியை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக ஆழமாக சொல்கிறாங்க.
சமையல் கலை தெரிந்தவர்களை விட பரிமாறக்கூடியவர்கள் வந்து இங்கே வந்து கவனம் கொள் க கவனம் பெறுறாங்க என்பது போன்று வந்து எழுத தெரிந்தவர்களை விட சந்தைப்படுத்தக்கூடியவர்கள் வந்து படைப்புலக சூழலை வந்து ஆண்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வருத்தத்தோடு அதை வந்து பதிவு செய்கிறாரு. உருவாக்க தெரிந்ததை விட அதை சந்தைப்படுத்துவது ரொம்ப முக்கியமாக மாறிப்போச்சு இத்தகைய ஒரு சூழ்நிலையில் அப்படின்னு சொல்லி வந்து வருத்தப்படுறாரு. அந்த இருந்தாலும் எழுத்தாளருக்குரிய அந்த அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வந்து அங்கே வந்து பதிவு செய்கிறாங்க. படைப்பாளனுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் குறித்து பேசுகிறாரு, ரொம்ப நல்லா சொல்லியிருக்கிறாரு. இத்தகைய சூழல்களில் வந்து இந்த கதை நூல் வந்து எழுத்தாளர்களுடைய ஒரு இலக்கிய தரத்தை வந்து அதை பதிவு செய்து அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பதிவு செய்கிறாரு. அதுபோல் தெரிசை சிவாவும் வந்து ரொம்ப அழகான ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாரு. இவருடைய கதைகளில் வந்து பல இடங்களில் வந்து கதையினுடைய மைய கருவை விட உரையாடல்களோ அல்லது வந்து அவர் சொல்லக்கூடிய செய்திகள் மூலமாக காட்சி படிமங்களாக நமக்கு வந்து கதைகள் வந்து பல செய்திகள் வந்து சொல்லிடுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதுவும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். முதல்ல இந்த கதைகளில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் வந்து அடுத்தடுத்து கூடுமான அளவுக்கு வந்து பேசுகிறேன். மொத்தம் வந்து இதில் வந்து ஏழு கதைகள். ஓட்டலாட்டு, ரெக்கார்ட் டான்ஸு, சுடுகாட்டு ஆலமரமும் வெள்ளாட்டு ஆறுமுகமும், துணி, வாயில்லா ஜீவன்கள், பொட்டநாயி, விக்டோரியா அப்படின்ட்டு ஒரு ஏழு கதைகள். இந்த ஏழு கதைகளுமே வந்து வெவ்வேறு செய்திகளை வந்து நமக்கு ரொம்ப ஆழமாக வந்து பதிவு செய்து சமீபத்தில் நடக்கக்கூடிய கதைகள் தான், கிராமத்தில் நடக்கக்கூடிய கதைகள் தான். அதனால் வந்து ரொம்ப பழைய காலத்து கதையோ என்று வந்து நாம் வந்து நினைச்சிட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இல்லை வட்டார மொழிகள் வந்து நானும் தென்காசிக்காரன் அப்படிங்கிறனால நிறைய வட்டார மொழிகள் வந்து என்னால் வந்து ரொம்ப வேகமாக இதில் வந்து இணைந்து விட முடிகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து எந்தெந்த மாதிரியான விலைக்கு வா வர சொல்லு அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா ஒரு காட்டுப்பகுதி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுபோல் வந்து கிணக்காமல் பார்த்துக்க, கிணக்காமனாக்கா அந்த வெயிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அவ்வளவு கனமாக இருக்குன்னு சொல்கிறத கணக்காமல் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுபோல் வந்து சுணங்காமல் வந்துரு அப்படின்னு சொன்னோம். சுணங்காம சுணங்காமனாக்கா சோர்வாகி தாமதமாக வந்துடாத அப்படிங்கிறதுக்காக வந்து சுணங்காமல் வந்துனாக்கா வேகமாக வந்து விரைவாக வந்துரு அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து அந்த உரையாடல் வந்து கிராமத்து உரையாடல் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இருக்குது. அதை பார் வாசிப்பதற்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து வேறு சில விஷயங்களையும் அதை வந்து பார்க்குறாங்க.
வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா, அந்த கிராமங்களிலே இருக்கக்கூடிய இயல்பான சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? உதாரணமாக வந்து கறியை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இறைச்சியை வந்து கொண்டு போகிறாங்க. அந்த கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறது, ஒரு ஒரு தூக்குவாளியில் எடுத்து வச்சு அதில் வந்து சில சேர்மானங்கள்லாம் சேர்த்து ஏதேனும் வந்து காற்று கருப்பு அண்டிரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு கறித்துண்டை போடுவாங்க. அது இன்றளவில் வந்து பல வீடுகளில் வந்து அந்த பழக்கம் இருக்குது. அதை கொடுத்து விடுறது அப்படிங்கிறது ஒன்று நல்லா இருக்குது. அதுபோல் வந்து கிராமத்திலேருந்து வேறொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய உறவினர்களுக்கு பிள்ளைகளுக்கு ஏதேனும் கொடுத்து விடுவது அப்படின்னாக்கா அதுக்காக தயாராகுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்காரு. அதையும் நான் ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு ஒரு செய்தி வந்து ரொம்ப நல்லா போகிற போக்கில் ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அதில் ஒன்று தான் ஞாபகத்தில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பாட்டி வந்து பேரனை எழுப்புறா, தூங்கிட்டு இருக்கிற பையனை வந்து எழுப்புறா. அந்த பையனை வந்து அந்த பையன் எழுந்திருக்கின்ற பொழுது பாட்டியினுடைய சீலையை வந்து அவன் போர்வையாக போத்திருக்கிறான் அப்படிங்கிறத செய்தி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரூம் இருக்குது, தனியாக ரூம் இருக்குது, போர்வைன்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட தனி போர்வைகள் இருக்குது. ஆனால் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சேலை, பழைய வேட்டி, இது மாதிரியான பொருள் அந்த துணிகளை வந்து அவங்க போர்வையாகவே வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. அதை சொன்ன விதம் வந்து ரொம்ப டக்குன்னு நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சமீபத்தில் இதே மாதிரி வந்து பைசன் காளமாடன் அப்படிங்கிற ஒரு சினிமாவில் வந்து மாரி செல்வராஜ் வந்து ஒரு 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 சீனை வந்து ஒரு ஒரு காட்சியை வந்து பதிவு செய்வார். ரொம்ப யதார்த்தமாக ஞாபகம் வந்துச்சுன்றனால சொல்கிறேன். கதையின் நாயகன் வந்து சிறிய வயது பையனாக இருக்கின்ற பொழுது வந்து கதையின் நாயகன் வந்து வீட்டு வாசலில் வந்து படுத்து கிடப்பான். சும்மா கட்டிலில் வந்து கைத்து கட்டிலில் படுத்து கிடப்பான். அந்த படுத்து கிடக்கிற காட்சியை வந்து காட்டுகின்ற பொழுது அந்த பெண் தலைக்கு வைத்திருக்கக்கூடிய தலகாணி இருக்கு இல்லையா, தலகாணி எப்படி இருக்கும்னாக்கா ஒரு சீலை, அந்த சீலையில் வந்து நிறைய அழுக்கு துணிகளோ அல்லது பழைய துணிகளோ அல்லது வேண்டப்படாத துணிகளோ ஏதோ துணிகளை கட்டி ஒரு மூட்டை, சிறிய அளவில் மூட்டை, பொட்டணம்னு சொல்லுவோம் நாங்கள், பொட்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து வச்சு அதை வந்து தலைக்கு வச்சுருக்கோம் அந்த பொண்ணு. அது அது மாதிரி வந்து ஒரு யதார்த்தமான கிராமத்து பதிவுகளை வந்து இந்த இடத்துல வந்து நிறைய வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இது மாதிரியான பதிவுகள்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. முதல் கதை வந்து ஓட்டலாட்டு அப்படிங்கிற ஒரு கதையை வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிளை வந்து சைக்கிள் மீது வந்து இவ்வளவு ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த கதையை வந்து அவர் வந்து ரொம்ப அழகான முறையில் வந்து எழுதியிருக்கிறாரு. எங்கள் ஊர் பழக்கத்தில் வந்து இதில் வந்து ஓட்டலாட்டு அப்படின்னு எழுதுறார் இல்லையா? நாங்கள் தென்காசி பகுதியில் ஓட்டலாக்கு அப்படின்னு சொல்லுவோம், இக்கு அப்படிங்கிற ஓட்டலாக்குன்னு எழுதுகிறோம். இவங்க வந்து ஓட்டலாட்டுன்னு எழுதுகிறோம், இட்டு சேர்த்து எழுதுறோம், நாங்கள் இக்கு சேர்த்து எழுதுகிறோம். அது எனக்கு என்னுடைய புரிதல் அவ்வளோதான். நான் ஊருக்கு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்கிறனால இதை வாசிக்கின்ற பொழுது எனக்கு அது வந்து அது வந்து தோணுச்சு. ஓட்டலாட்டு அப்படின்னாக்கா ஒரு ஒன்றுக்கும் உதவாத அல்லது வந்து ஒரு புழக்கத்தில் இல்லாத அந்த மாதிரியான ஒரு ஒரு வார்த்தைக்கு வந்து சொல்லுவாங்க ஓட்டலாக்கு வண்டி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். சைக்கிள், அந்த சைக்கிளை பற்றி பேசுகின்ற பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு கதையாக இருக்குது. அதுபோல் வந்து ரெக்கார்ட் டான்ஸு கதைகளில் பேசக்கூடிய அந்த குழந்தைகள் பேசக்கூடிய மொழிகள், அந்த ரெக்கார்ட் டான்ஸு முழுவதுமாக அந்த கதை முழுவதுமாக அந்த ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய கதையின் மாந்தர்கள் சாராயம் குடிச்சு மது அருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு மது வந்து அவ்வளோ முக்கியமாக வந்து அதில் சுட்டி காட்டப்படுது. எனக்கு அது கொஞ்சம் வந்து அந்த ஊர் பழக்கம் அப்படிங்கிறனால அதை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுலேருந்து வெளி வரணும், மீண்டு வரணுங்கிறதை நான் அதில் வந்து சுட்டி காட்டுறேன். அடுத்ததாக வந்து ஒரு கதையினுடைய மிக முக்கியமான ஒரு கதையாக பார்க்கக்கூடியது வந்து சுடுகாட்டு ஆலமரமும் வெள்ளாட்டு ஆறுமுகமும் அப்படின்ட்டு வந்து ஒரு கதையை வந்து எழுதியிருக்கிறாரு. இப்படி ஒரு கதையை வந்து இவ்வளவு அற்புதமான செய்திகளோடு சொல்கிறத வந்து நான் வந்து இப்படி ஒரு கதையில் வந்து அவ்வளவு அற்புதமான வந்து சமூக சிந்தனைகள், அத்தோடு மட்டுமில்லாமல் வந்து ஒரு கீழ்த்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய சூழ்நிலைகள், சாதிய பிரச்சனைகள், அப்புறம் அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த கால சூழ்நிலை, கால பருவநிலை மாற்றங்கள் குறித்து உண்டான செய்திகள், அவ்வளவு விஷயங்கள். கதையை வந்து எடுத்தெடுப்பே வந்து ஒரு பகுத்தறிவு சிந்தனையை தான் கொடுத்து கொடுக்குது. பகுத்தறிவு சிந்தனையிலேருந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு சிந்தனையாக வந்து அதில் வந்து பரிமாறிக்கிட்டே போகுது. அவ்வளவு அற்புதமாக கிட்டத்தட்ட வந்து மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு சிந்தனைகள் ஒரே கதையில். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சிந்தனையாக இருக்குது. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், ஓகேவா? ஒரு பெண் வந்து காதல் திருமணம் செய்து சாதிய பிரச்சனையினால் வந்து தற்கொலை பண்ணிக்கும். அதை வந்து இந்த ஆலமரம், ஒரு மரம் வந்து தன்னுடைய நண்பன்கிட்ட வந்து பேசும். அவ்வளவு அற்புதமாக இருக்கும் அந்த செய்தி. இவ்வளவு மோசமான மனிதர்களாக இருக்கிறார்கள், ஒரு பெண்ணை வந்து கொன்று விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும். அதுபோல் வந்து பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டும் அந்த கதை. இப்படி ஏராளமான சமூக சிந்தனைகளையும் அரசியல் சிந்தனைகளையும் வந்து அந்த கதை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பேசும். அதுபோல் வந்து துணி அப்படிங்கிற ஒரு கதை வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். இரண்டு கதைகளில் வந்து அந்த கிராமத்து மாந்தர்கள் வந்து மலஜலம் கழிக்க போகிறாங்க இல்லையா, அங்கே போகிறத கூட ஒரு சுவராசியமான விஷயமாக, ஆண்கள் எப்படி போகிறாங்க, பெண்கள் வந்து எப்படி போகிறாங்க, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய உரையாடல்கள் என்னவா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பாக வந்து பேசுகின்ற பொழுது எப்படியெல்லாம் ஊர் ஊர் வந்து இருந்திருக்குது, கிராம மக்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்றதை வந்து ரொம்ப அழகாக சொல்ல முடியுது. அதில் என்னை ரொம்ப பாதித்த ஒரு செய்தியை வந்து நான் வந்து சொல்லிடுறேன். பெண்கள் வந்து அந்த மலம் கழிக்க போகிறாங்க இல்லையா, காலையில் காலையில் தான் வந்து அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்பதாக அவங்க வந்து அவங்களுடைய சுய தேவைகளை, இயற்கை தேவைகளை வந்து முடிச்சுட்டு வந்து வரணும். இதுதான் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு ஒரு நிலைப்பாடு. அந்த பெண்கள் போகின்ற பொழுது ஒரு ஒரு குழுவாக போவாங்க. ஒரு மூணு பேர் நாலு பேர் இப்படி சேர்ந்து தான் வந்து போவாங்க. அதில் ஒருத்தி வந்து தன்னுடைய மகளை வந்து எழுப்புறா, வாமா போ வந்து போயிட்டு வந்துடுவோம், நம்ம ஜனங்க ஆம்பளைங்க நடமாட்டம் வர்றதுக்குள்ளார நம்ம போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லி சொல்லுவாள். அவளுக்கு வந்து அந்த தேவை இருக்காது, சுய தேவை வந்து பாத்ரூம் போக வேண்டிய தேவை வந்து இருக்காது, அதனால் வரலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். இந்த பெண் வந்து திட்டுவாள், ஏதாச்சும் அறிவு இருக்கா உனக்கு, நான் என்ன ஆம்பளை பிள்ளையா, எப்போனாலும் எந்திரிச்சு வந்து போகிறதுக்கு, பொம்பளை பிள்ளை அந்த நேரத்தை அனுசரித்து தான் நம்ம வந்து எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்கிறது எவ்வளவு பெரிய அந்த எவ்வளவு பெரிய சிரமம் பாருங்களேன். தன்னுடைய சுய தேவையை இயற்கை உபாதையை கழிப்பதற்கு கூட நேரங்காலம் பார்த்து தான் போக வேண்டும், அது வருகின்ற பொழுது போக முடியாது, நேரம் கிடைக்கும் போது தான் போயிட்டு வரணுங்கிறது எவ்வளவு பெரிய அடக்குமுறையில் வந்து பெண்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆழமாக தெரியும். பட் அந்த துணிங்கிற கதையினுடைய அந்த முடிவு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு யதார்த்தமான முடிவாக வந்து எனக்கு தெரியல, ஒரு சினிமாத்தனமான முடிவாக வந்து இருந்துச்சு. ஏனென்றால் கதையை முழுவதுமாக ஒவ்வொரு படிப்படியாக அந்த படிநிலை வந்து மாற்றுவதற்குண்டான உரையாடல்கள் தொடர்ந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. முடிவு வந்து ரொம்ப வெகு சீக்கிரமாக வந்து ஒரு அந்த கதையை படித்து முடித்தோடனே கொஞ்சம் பயம் வந்துச்சு, இதற்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயம்தான் எனக்கு கொடுத்துச்சு. ஆனால் வந்து ஒரு படிப்படியாக ஒரு சிறிய அளவிலான மாற்றத்தை கொடுத்திருந்தா இன்னமும் ரொம்ப முக்கியமான கதையாக போயிருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து அந்த துணி கதையை பார்க்குறேன். வாயில்லா ஜீவன்கள் அப்படிங்கிற கதையை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை விட இந்த இன்னொரு கதை ஒன்று இருந்துச்சு, பொட்ட நாய் அப்படிங்கிறது ஒரு கதை. அது வாசிக்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் வந்து பெண் குழந்தைகளை வந்து எந்த மாதிரியான ஒரு ஒரு எண்ணத்தில் வந்து ஆண்கள் பார்த்துருந்த பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து அந்த பொட்ட நாய் என்கிற அப்படிங்கிற அந்த அந்த கதையின் மூலமாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு நாய் ஒரு அஞ்சு குட்டிகளை போடுது, அதில் ஒரே ஒரு ஆண் நாய் ஒரு குட்டி, அதை ஒருத்தவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க, மீதி நாலு வந்து இவங்கள்ட்ட தான் இருக்கும். இதை பராமரிப்பது குறித்து உண்டான ஒரு செய்திகள் அதனுடைய முடிவு பார்க்கின்ற பொழுது பேரதிர்ச்சியை வந்து எனக்கு வந்து கொடுத்துச்சு. இத்தனைக்கும் கதையில் வந்து எந்த மாந்தரும் கெட்டவனாக கிடையாது. கதைகளில் எந்த மாந்தருமே அத்தனை கதைகளிலும் யாருமே கெட்டவங்களாக இருக்க மாட்டாங்க. அவர் அவர்களுடைய சூழ்நிலை அந்தந்த நேரத்துக்கு மாறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அந்த கதையினுடைய முடிவு வந்து பேரதிர்ச்சி. அதாவது இது ஒரு இயல்பான செயல் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு ஒரு நாலு பேர் வந்து அதை அந்த பெண் நாய்களை வந்து கொஞ்சறாங்கன்னாக்கா யாரோ ஒருத்தவங்க வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கிறாங்க. அல்லது வந்து எதிர்ப்புனாக்கா வெறுப்பு அல்ல, வெறுப்பு அல்ல, அதை அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து கதையின் மாந்தர் வந்து கெட்டவர்கள் இல்லை என்று நான் சொல்கிறேன். வெறுப்பல்ல, அந்த சமூகத்தினுடைய சூழ்நிலை, இதை எப்படி பராமரிக்கிறது, இதற்கு அடுத்து இதனுடைய நிலை என்ன என்று அவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் நினைச்சதுனால எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக வந்து நான் அதை வந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒவ்வொரு கதையும் வந்து ஒவ்வொரு விதமான செய்திகளை சொல்லுது. அதுபோல் விக்டோரியா கதையினுடைய மைய கதையாகிய தொகுப்பிற்கு விக்டோரியான்ற அந்த கதையும் ரொம்ப ஆழமான, ரொம்ப அற்புதமான மனிதர்களுடைய படிநிலையை, மனசு மனுஷனுடைய ஒவ்வொருத்தரும் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாங்கன்றதை வந்து சொல்லுது. இதில் எந்த கதைகளிலுமே நான் கதையை வந்து சொல்லலை. கதையினால் நான் விளங்கி கொண்ட பல விஷயங்களை வந்து நான் வந்து சொல்கிறேன். சொல்வதற்கு இன்னும் நிறைய இருக்குது. கிராமங்களிலிருந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர் வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிறாரு, அதுவும் வட்டார வழக்கோடு எழுதுகிறாரு என்று பார்க்கின்ற பொழுது இருகரம் கூப்பி அவர்களை வந்து வருக வருக என்று வந்து நாம் வந்து வரவேற்கிறோம். வழமை போல வந்து புதியவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கேலக்ஸி புக்ஸையும் வந்து மனதார வந்து பாராட்டுறோம். வசந்தி முனீஸ் அவர்கள் வந்து இத்தோடு நின்றுவிட வேண்டாம், தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கு காலமும் இருக்கிறது, வயதும் இருக்கிறது. அனுபவத்தினூடாக எடுத்து சொல்கின்ற பொழுது தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இது போன்ற பல நிலைகளை வந்து மையப்படுத்துகின்ற பொழுது ஒரு முக்கியமான எழுத்தாளராக வந்து மாறுவதற்குண்டான அனைத்து விதமான வாய்ப்புகளும் இருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.